எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, உங்கள் தலையெழுத்தே மாற்றக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை. இதை வந்து நீங்கள் குளிக்கணும்னு அவசியம் இல்லை, பூஜை பண்ணணும்னு அவசியம் இல்லை. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு நீங்கள் இந்த ஒரு வார்த்தையை மூணு தடவை சொன்னாலே போதும், உங்களுக்கு வந்து உங்கள் வாழ்க்கையில் பல திருப்பங்கள் வரும், வெற்றிகள் வரும். நீங்கள் எதுவுமே நடக்கலை அப்படின்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க, கஷ்டமே வாழ்க்கைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட உங்களுக்கு நல்ல ஒரு இதுவாக இருக்கும். இந்த வார்த்தையை நீங்கள் சொன்னதுலேருந்து உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடிய உடனுக்குடன் வரும். இந்த பிரம்ம முகூர்த்த வேலையிலே சும்மா சும்மாவே திருமண வைபவங்கள், சுப நிகழ்ச்சிகள், வீடு குடியேறுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த நேரத்தில் வந்து நல்ல இது நல்ல நேரம் பார்க்க தேவையில்லை. எந்த நேரத்துலனாலும் அந்த நேரத்தில் நம்ம பண்ணலாம். இந்த பிரம்ம முகூர்த்தமானது காலையில் நாலு மணி முதல் ஆறரை வரைக்கும் இருக்கும். இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் உலகத்தில் இருக்கும் உயிர்களை படைக்கக்கூடிய அந்த பிரம்ம தேவனின் சரஸ்வதியின் கண்களுக்கு செயல்படும் இந்த நேரத்தை தான் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்றாங்க. இதன் காரணமாக இந்த நேரத்துக்கு சரஸ்வதி யாமம் என்ற பெயரும் இருக்கு. மனதில் ஏற்படக்கூடிய சில சிக்கல்கள் தீரவும் இறை சிந்தனைகளை மனசுல நிறுத்துறதுக்கு இந்த இறைவனால் கொடுக்கப்பட்ட நேரம் தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த நேரத்துல தான் சிவபெருமான பிரம்மன் வந்து வணங்கி அவர் அவர் வந்து படைக்கும் தொழிலை க வாங்கினாங்க. அவங்களுக்கு வந்து வரமா வந்துச்சு. அதனால தான் இந்த பிரம்ம முகூர்த்த வேலையில நம்ம என்ன கேட்குறோமோ அது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நேரத்தில் நம்ம கண் விழிச்சு குளிச்சு பூஜை பண்ணி இந்த நேரத்தை பயன்படுத்தி தான் பல மில்லியனர்ஸ்னால் மில்லியனர்ஸ் ஆகியிருக்காங்க. இந்த நேரத்தில் தான் பல திட்டங்களை போடுறது, இந்த மாதிரி செயல்களை செய்கிறதுனால அவங்க வந்து கோடீஸ்வரராக ஆகியிருக்காங்க. அந்த நேரத்தில் அவங்க நினைக்கிறாங்கல்ல, இந்த மாதிரி நம்ம லாபம் பெறணும், நல்ல கோடீஸ்வரங்களாகணும், அந்த மாதிரி நினைக்கிற நினச்சதுனாலே அவங்க கோடீஸ்வரங்களாக ஆகியிருக்காங்க. இந்த பிரம்ம முகூர்த்த வேலையில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து சில காஸ்மிக் கதிர்கள், அதாவது பூமியை வந்தடையுது. அந்த நேரத்தில் வந்து நம்ம மூளையின் செயல்பாடு ரொம்ப அதீத சக்தி வாய்ந்ததாக இருக்கும். நம்மளுக்கு நிறைய சக்திகள் கிடைக்கும். அந்த சக்திகள்னால நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். நம்மளுக்கு உடம்புக்குள்ளே வந்து நம்ம உடம்பை ஆரோக்கியமாகவும் நம் நல்ல சிந்தனைகளோடும் நல்ல ஒரு இதுவாக வச்சுக்கிறோம். இந்த பிரம்ம முகூர்த்த வேலையில் நம்ம என்ன பண்ணாலும் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகும். இந்த நேரத்தில் நம்ம வந்து நம்மளுக்காக காஞ்சி maha periyava ஒரு ஒரு மந்திரம் சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்தில் நீங்கள் குளிக்க கூட தேவையில்லை. பல்லு விளக்கிட்டு கை கால் மூஞ்சி கழுவிட்டு இந்த வார்த்தையை மூன்று தடவை சொல்லுங்க. அம் பகவ அம் பகவ அம் பகவ அப்படின்ற மூன்று முறை இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லிட்டு, சில பேருக்கு குளிக்க முடியாது, அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் வந்து எந்திரிச்சு கூட போக முடியாமல் இருப்பாங்க. அவங்க வந்து படுக்கையிலேயே படுத்துக்கிட்டு இந்த மூன்று தடவை உங்கள் கைகளை பார்த்து சொல்லிட்டு தூங்கிடலாம்.
பண்ணிவிட்டு எப்பவும் போல் உங்கள் வேலையை செய்வதாக இருந்தாலும் செய்யலாம், இல்லை நீங்கள் தூங்குறதா இருந்தாலும் சூ தூங்கலாம். ஆனால் இந்த வார்த்தையை நீங்கள் சொன்னதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் பல பெரிய முன்னேற்றம் காண்பி பல பெரிய அதிசயத்தை நீங்கள் காணலாம். ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை தரப்போகும் இந்த ஒரு வார்த்தை. இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் மூணு தடவை சொல்கிறதுனால உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் வரும். நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். நீங்கள் கஷ்டமே வாழ்க்கைன்னு பற்றவங்க கஷ்டம் இல்லாமல் இருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய இந்த மூன்று மூன்று முறை சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். முயற்சி திருவினையாக்கும். சொல்லி தான் பாருங்களேன் என்ன தான் நடக்குது உங்கள் வாழ்க்கையிலன்னு உங்கள் நீங்களும் தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? இதை நீங்கள் முயற்சி பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.